மிக சமீபத்திலே செய்தித்தாள்கள் ரொம்ப பரபரப்பாக ஒரு செய்தி அல்ல, தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட செய்தி பேசப்பட்டது. அது என்னென்னா, தந்தையை பாதுகாக்க மறுத்த மகன் கைது என்கிற அடிப்படையிலே சில செய்திகள் வந்தன. அதற்கு ஒரு குறிப்பிட்ட சட்டத்தை மேற்கோள் காட்டி இந்த புதிய சட்டத்தின்படி பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்று செய்திகள். இப்போ இதனுடைய உண்மை நிலவரத்தையும் இந்த பின்னணியும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிக சரியாக சொன்னால் 1973ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் என்கிற ஒரு சட்டம். இந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு CrPC, நீங்கள் பொதுவாக ஐபிசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐபிசி செக்ஷன் என்கிறது இது வந்து இந்தியன் பீனல் கோட் என்பது ஐபிசி. ஐபிசி சிஆர்பிசி இந்த ரெண்டும் குற்றவியல் வழக்குகளில் அதிகமாக பேசப்படக்கூடிய சட்டங்கள். இது ரெண்டும் என்ன அப்படின்னா, ஐபிசி என்றால் ஒரு தவறு ஒருவர் செய்தால், ஒரு குற்றம் செய்தால் அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை என்று சொல்லுவது ஐபிசி. இந்தந்த இதெல்லாம் குற்றம், இதெல்லாம் மிகப்பெரிய குற்றம், இந்த வகை குற்றத்துக்கு இந்த தண்டனை என்று சொல்லுவது ஐபிசி. அதனால்தான் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், திரைப்படங்களில் பார்ப்பீங்க, ஒருவர் கொல்லப்பட்டார் என்றால் இபிகோ இந்த பிரிவின்படி என்று பேசுவார்கள். சிஆர்பிசி என்பது ப்ரொசீஜர் கோட். ஒரு குற்றவியல் நீதிமன்றங்கள் எப்படி நடைபெற வேண்டும், அல்லது குற்றவியல் நடைமுறைகள் நீதிமன்றங்கள் மட்டுமல்ல, காவல்துறையினருடைய கடமை என்ன, நீதிபதிகள் நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற ஒரு ப்ரொசீஜர்ஸ், நடைமுறை, குற்றவியல் நடைமுறையை சொல்லுவது கிரிமினல் ப்ரொசீஜர் கோட். இந்த சட்டத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட பிரிவு 125 குறிப்பிட்ட பிரிவு இந்த மெயின்டெனன்ஸ் என்கிற ஒன்றை பற்றி பேசுகிறது. அந்த மெயின்டெனன்ஸ் என்றால் அது தமிழில் ஜீவனாம்சம்னு சொல்லுவார்கள். ஜீவனாம்சம்னு கூட அதை சொல்ல தேவையில்லை. இந்த குறிப்பிட்ட பிரிவின்படி எப்படி என்றால், தன்னை பாதுகாத்து கொள்ள அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறையுள் இவைகள் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருவர் கொடுக்க வேண்டும். இதை கொடுக்க வேண்டியது யார், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த பிரிவு பேசுகிறது. கொடுக்க வேண்டியவன் ஒரு வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆண். யாருக்கு என்று இந்த சட்டம் சொல்லுகிறது என்றால் மனைவி. வெறும் மனைவி என்று சொல்லாமல் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளக்கூடிய, பாதுகாத்து என்றால் மெயின்டைன் பண்ணி கொள்ளக்கூடிய, தன்னுடைய தேவைகளை தானே கவனித்துக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கக்கூடிய மனைவி. இதுதான் முதல் பிரிவு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இப்போ மனைவி, இப்போ பெண்கள் வேலைக்கு போகிறார்கள் இல்லையா, நிறைய வேலைக்கு போகிறார்கள். சில இடங்களில் ஒரே குடும்பத்தில் ஆணை விட பெண் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்களும் இன்று உண்டு. நடைமுறை வளர்ச்சியிலே மாற்றங்களிலே இந்த சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
இப்போ ஏற்கனவே வருமானத்திலே இருக்கக்கூடிய ஒரு மனைவி இதில் இந்த குறிப்பிட்ட பிரிவின் கீழே எனக்கு பணம் கொடுக்கணும் கணவன் கேட்க முடியுமானா முடியாது. அப்போ மனைவி தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணி கொள்ளக்கூடிய கூட முடியாத ஒரு மனைவி. இரண்டாவது குழந்தைகள், மைனர் குழந்தைகள். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மைனர்னா யார் என்றால் 18 வயது மிகாத ஆண் பெண் குழந்தைகள். இப்போ 18 வயது நிறைவடையாத ஒரு ஆண் பெண் குழந்தை யாராக இருந்தாலும் அவங்கள அந்த அப்பா மெயின்டைன் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் சரி, 18 வயதை கடந்திருந்தாலும் கூட அந்த குழந்தை, அது மகனோ அல்லது மகளோ, தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள முடியாத நிலையில், எப்படி ஒருவேளை ஃபிசிக்கலி சேலஞ்சு என்று இப்பொழுது சொல்லுகிறார்கள். அதாவது உடல் அமைப்பிலே, இப்போ உடல் ஊனம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்கிற ஒரு வளர்ச்சி இருக்கிறது. உடல் அமைப்பிலே சாதாரண மனிதர்கள் மாதிரி இல்லாமல் அதிலே அடிப்படையிலே சிக்கல் இருக்கக்கூடியவர்கள், அதனால் உழைத்து பணம் சம்பாதிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய மகன் அல்லது மகளாக இருந்தால், அல்லது மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருந்தால், அப்போ இவ மகன் மகள் 18 வயதுக்கு மேற்பட்டிருந்தால் கூட இப்படிப்பட்ட சிக்கலுக்கு ஆட்பட்டிருக்கிறவர்களாக இருந்தால் அவர்களை அவர் மெயின்டைன் பண்ணணும். அடுத்ததாக தாய் அல்லது தந்தை, பெற்றோரை இவர் பாதுகாக்க வேண்டும். அப்போ இது செய்ய வேண்டியவர் ஆண் என்று குறிப்பிடப்படாமல் அந்த சட்டம் சொல்லுவது மனைவி, தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள முடியாத மனைவி, மைனர் குழந்தைகள், மேஜர் ஆனாலும் கூட தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாத குழந்தைகள், பெற்றோர் ஆகியோர் இந்த மெயின்டெனன்ஸுக்கு உரியவர்கள், இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்று கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் என்கிற சட்டம் சொல்லுகிறது. இந்த சட்டத்தின்படி ஏற்கனவே பல இடங்களில் வழக்குகள் தாக்கலாகின்றன. இதை MC என்று சொல்வார்கள், மெயின்டெனன்ஸ் கேஸ் என்றே வழக்கு தாக்கல் செய்து, இதை முன்னெல்லாம் கிரிமினல் கோர்ட்டே விசாரித்தார்கள், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் விசாரித்து மெயின்டெனன்ஸ் வழங்குவார்கள். இப்போது குடும்ப நல நீதிமன்றங்கள் அதை விசாரித்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கின்றன. அப்போ இந்த 1973 வந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோடிலேயே மனைவி, குழந்தைகள் இவர்களோடு பெற்றோர்களும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற நிலை இருக்கிறது. ஆனால் காலப்போக்கிலே பல இடங்களிலே வயதிலே முதுமை எய்திய சீனியர் சிட்டிசன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். சீனியர் சிட்டிசன் 60 வயது கடந்தவர்களெல்லாம் முதுநிலை குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ். இப்படி நிறைய அவங்க பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற அடிப்படையிலே புதிதாக ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். இந்த சட்டம் பொதுவாக சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட். அந்த சட்டம் இன்னும் கொஞ்சம் பெரிதாக போகும், நம்ம பொதுவாக அது இப்படி வழங்கப்படுகிறது. சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட் 2007 கொண்டு வரப்பட்ட சட்டம். இப்போ இந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுக்கும் இப்போ இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு இருக்கிறது என்கிற ஐயம் உங்களுக்கு வரலாம்.
இப்போது சில்ட்ரன் அப்படின்றதுக்கு இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட் ஒரு விளக்கம் கொடுக்குது. இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்டில் யார் சில்ட்ரன், யார் பேரண்ட்? சில்ட்ரன் என்றால் மகன், மகள், இதுதான் பொதுவாக பேசுவோம். இந்த ஆக்ட் என்ன சொல்லுகிறது? கிராண்ட்சன், கிராண்ட் டாட்டர் இவங்களும் பாதுகாக்க கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லுகிறது. அதை இப்படி வச்சுக்கோங்க. ஒரு அப்பா இருக்கிறார், அவருடைய மகன், அவருக்கு கல்யாணம் பண்ணி, கல்யாணம் பண்ணவருக்கு குழந்தை பிறந்து இவர்கள் வளர்கிறார்கள். இடையில இப்போ இந்த ஒரு முதியவர் இருக்கிறார், அவருடைய மகன் தவறுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேரனுடைய தயவில் தான் இந்த பெரியவங்க இருக்கணும், வயதானவங்க. இல்லை அப்பாவை தான் நான் மெயின்டைன் பண்ணணும், தாத்தாவை நான் மெயின்டைன் பண்ண தேவையில்லைன்னு சொல்ல முடியுமானா சொல்லக்கூடாது. அதுதான் இந்த சட்டம் சொல்லுகிறது. அப்போ son, daughter, grandson, grand daughter இவங்க எல்லாமே சில்ட்ரன் என்கிற விளக்கத்தின் கீழ் இந்த சட்டத்தின் கீழ் வருகிறார்கள். சரி, யார் பேரண்ட்? அம்மா, அப்பா. சரி, இது தெரியும். இப்போ சில இடங்களில் தத்து எடுப்பார்கள். ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்ப்பாங்க. அப்போ யார் இப்போ தத்து எடுத்த பையன் சொல்லக்கூடாது, இவரே ஒன்றும் என்னை பெத்த அப்பா இல்லை, இவரை நான் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியுமானா முடியாது. அடாப்டட் பேரண்ட்டாக இருந்தாலும் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அப்புறம் step mother, step father. Step மதர்னால் உங்களுக்கு உதாரணம் சொன்னால் தெரியும். இப்போ ஒருவர் திருமணம் செய்துக்குவார், குழந்தை இருக்கும், அந்த அம்மா தவறிட்டாங்கன்னா இவர் ரெண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் இவர்கள் ஸ்டெப் மதர். முதல் மனைவியினுடைய குழந்தைக்கு இவர்கள் ஸ்டெப் மதர். அதே மாதிரி ஸ்டெப் ஃபாதர். இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களும் பேரண்ட்டு தான், இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்று இந்த சட்டம் சொல்லுகிறது. இதில் பாதிக்கப்பட்ட அந்த வயது முதிர்ந்தவர்கள், என்னுடைய மகன் அல்லது மகள் அல்லது என்னுடைய பேரன் அல்லது பேர்த்தி எனக்கு அடிப்படை உணவுகள் கூட தராமல் இருக்கிறார்கள்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணால் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம், அவர்களுக்கு தண்டனை வழங்கலாம் என்கிற வரையிலே அந்த சட்டம் சொல்லுகிறது. ஆனால் அதில் இன்னும் சில செய்திகளை எடுத்துக்கொண்டு தான் பார்ப்பார்கள். ஏனென்றால் யார் மேலே வழக்கு தாக்கல் செய்கிறீங்களோ அவரே அவரை மெயின்டைன் பண்ணிக்க முடியாத நிலைமையில் இருந்தாருன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ குடும்ப உறவுகள் உண்மையான பாசத்தின் அடிப்படையில் இருந்தால் இந்த சிக்கல்கள் வரப்போவதில்லை. அது இல்லாத நிலையில் பணம் ஒரு பிரச்சனையாகிற நிலையிலே தான் இந்த மெயின்டெனன்ஸ் என்கிற விஷயம் வருகிறது. முதியோர்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட் கொண்டு வரப்பட்டு மகனோ மகளோ அல்லது மகன் இல்லாத நிலையில் மகனுக்கு பிறந்த பேரனோ பேர்த்தியோ அல்லது மகளுக்கு பிறந்த பேரனோ பேர்த்தியோ கூட இவர்களை பாதுகாப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.